மாறாது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து four nine two three five seven eight one six. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு twenty four two
ம்
two thousand two.
Okay. ம் அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
Ah three
Twenty four two
two thousand two.
two thousand two. Okay, இவங்க நேம் என்ன?
Balasubramaniam.
Bala.
Balasubramaniam.
Okay okay Balasubramaniam. இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்ப இவருக்கு உண்டான losho grid இப்ப பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட் கிட்ஸ், டூ தௌசண்ட்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா டூ வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி நைன்டிஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே nineteen eighty five, sixty five, seventy five இது எல்லாத்துக்குமே நைன் வந்து கண்டிப்பா நைனும் ஒன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? Number two. Number two வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டூ டூ குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய டூஸ் இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து ஃபோர். நம்பர் ஃபோர் வந்து இங்க இருந்துச்சா ஃபோர். அடுத்தது அகைன் டூ, அடுத்தது அகைன் டூ, இன்னொரு ஜீரோக்கு வேல்யூ இல்லை, ஜீரோ நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் டூ. அப்ப இவரோட losho grid வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட losho grid வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் ஒரு இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு losho grid ஓட பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது. Nineteen ninety one, okay.
Ninety one.
இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒன் வந்து இங்கே வரும், டூ இங்கே வரும், அடுத்தது த்ரீ த்ரீ வந்து இங்கே வரும், அடுத்தது ஒன், அகைன் ஒன் இதுக்குள்ள நைன் இங்கே, நைன் இங்கே, அகைன் ஒன். ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த one two three four five இந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த losho grid எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay yes Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் ஒன் டு நைன்னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் ஒன்னுக்கு வந்து ராகு, இங்க நம்பர் ஒன்னோட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து ஃபோர் இருக்கும், இந்த இடத்துல ஃபோர் இருக்கும். இந்த ஃபோரோட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் டூ வந்து சந்திரன், இது நம்பர் த்ரீ வந்து குரு, நம்பர் ஃபைவ் வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் செவன் இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் எயிட் இருக்கும், இது வந்து சனி. நம்பர் ஒன் இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் சிக்ஸ் வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, ஃபோர். இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். நம்பர் ஒன்னை பத்தி மட்டும் இங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்பர் ஒன் வந்து ஓகே உங்களோட பர்த் சார்ட்ல இப்போ வந்து இந்த சார்ட் லோஷோ கிரிடோட சார்ட் போடுறதுல எல்லாரும் இப்ப அப்படியே எக்ஸ்பர்ட் ஆயிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இவ்வளோ நேரம் பார்த்ததுல. அதனால இப்ப நான் சொல்லக்கூடியதெல்லாம் ரொம்ப பெரிய எக்ஸ்பிளனேஷன் தான், அதுக்கு தேவையில்லை. நம்ம பர்டிகுலரா நம்பருக்கு சொன்னாலே நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இப்போ உங்களோட சார்ட்ல டேட் ஆஃப் பர்த் சார்ட்ல சிக்ஸ் வந்து மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்னா, இது பேசிக்கா சிக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து எந்த கிரகத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து சுக்கிரன் குறிக்கிறாங்க. சுக்கிரன் வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து பெண்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த நம்பர் சிக்ஸ்ல இருக்கவங்க பியூட்டி ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்றாங்க, ஒர்க் பண்றாங்க. இப்போ பியூட்டிஷியனா இருக்கலாம், இல்ல பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணலாம், இல்ல அந்த மாதிரி பியூட்டி ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிற ஒரு ஃபேக்டரி வச்சுக்கலாம் அப் வச்சிருக்கலாம் அப்படின்னா அந்த சிக்ஸ் மிக்ஸ் மிஸ் ஆகிறப்போ அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெரிய பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்டு இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த எனர்ஜியை மாத்துறதுக்கு தான் வந்து இந்த ரெமிடிஸ் பண்ணிக்க போறோம். ஸோ இந்த இந்த ரிலேட்டடா அதுக்கப்புறம் வந்து அப்பா கூட வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி அவங்களோட முன்னோர்கள்ல இருந்து வழி வழியா வர்ற கனெக்ஷன்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் வந்து அவங்களால உருவாக்க முடியாது, அங்க ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறது. இது எல்லாமே நம்பர் சிக்ஸுக்கு உண்டான எனர்ஜி. பண ரீதியான பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அடிக்கடி வந்து பணத்தை பத்தி பிரச்சனைகளை, பணம் பிரச்சனைன்னு அப்படி ஒரு பேசுற மாதிரி இருக்கும். அது டே டு டே லைஃப்ல டெய்லி மணியை வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடிய எனர்ஜிஸை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சிக்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி family, relationship, husband and wife connections, கல்யாணம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த சிக்ஸ் எனர்ஜி கம்மியா இருக்கப்போ பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பிரச்சனை வந்து இங்க பெருசா பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் விரும்பல. ஏன்னா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்த இடத்த பிரச்சனையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே ரெமிடிஸ் பார்ட்ல தான் நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு பாக்குறேன். இங்க இல்லையா அவ்வளவுதான் முடிஞ்சது, விட்டுருங்க. இதுல என்னெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும்னு சொல்றேன் இந்த இந்த பரிகாரம் பண்றப்போ. ஸோ இப்போ நம்பர் சிக்ஸ் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சிக்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா லேடிஸா மதிக்கணும். அவங்களோட லேடிஸ்னா அவங்க ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம். இப்போ வந்து ஒரு லேடிக்கு நம்பர் சிக்ஸ் மிஸ் ஆயிருந்தாலும் இதுதான் அடுத்த பெரிய, இவங்களை விட பெரியவங்க சின்னவங்க லேடிஸை வந்து மதிக்கணும், கேர்ள்ஸ் லேடிஸா மதிக்கணும். இதே வந்து மேல் பர்சனா இருந்தாலும் அதே தான், ஒய்ஃபா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அதிகம் வந்து இந்த கேர்ள்ஸை பத்தியோ ஃபீமேல்ஸை பத்தியோ அவங்க தப்பா பேசுறது வந்து சுத்தமா பண்ணக்கூடாது. கேர்ள்ஸை வந்து மதிக்கணும். அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு வந்து ஏதாவது அழகு சாதன பொருட்கள் வந்து கிஃப்டா கொடுக்கலாம். பெண்களுக்கு கொடுக்கறது இது மெயினா. அழகு சாதன பொருட்கள்னா என்ன? லிப்ஸ்டிக், குங்குமம், மேக்கப் திங்ஸ் இதெல்லாம் வந்து கிஃப்டா கொடுக்கறது. இல்ல பெண்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸஸ், சாரி, சுடிதார் இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து கிஃப்டா கொடுக்கறது. இதெல்லாமும் இந்த எனர்ஜியை வந்து சூப்பரா நமக்கு பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி பர்ஃப்யூம், இந்த நம்பர் சிக்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கு உங்களோட சார்ட்ல அப்படின்னா நீங்க வந்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க. பர்ஃப்யூம்னா உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது யூஸ் பண்ணலாம். இது மெயினாக ரோஸோட ஃபிளேவரோட பர்ஃப்யூமும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி பர்ஃப்யூம்னா பர்ஃப்யூமே இல்லை, வாசனை திரவியங்கள்னு வச்சுக்கலாம். இப்ப நம்மளோட ஜவ்வாது வாசனை திரவியம் தான், அத்தரெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வாசனை திரவியம் தான், இதெல்லாம் பர்ஃப்யூம் லிஸ்ட்ல தானே வருது. ஸோ அந்த அவங்க வந்து அடிக்கடி அந்த பர்ஃப்யூம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறது, அவங்க இருக்கிற இடத்த வந்து ரொம்ப வாசனையா வச்சுக்கிறது. மீன்ஸ் அந் அந்த இடமே வந்து அந்த அரோமா பெட்டரா இருக்கணும். ஸோ அந்த ஈர்ப்பு அந்த இடத்துல ரொம்ப சூப்பரா இருக்கும். இதே வந்து ஆஹ் பெண்களா இருக்காங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சாயங்காலம், இது சிக்ஸ் தானே மிஸ்ஸிங்க, சாயங்காலம் ஆறு மணி டைம் பீரியட்ல ஈவினிங் நார்மலா எல்லாரும் இது வந்து பொதுவா சொல்றதுதான், ஆறு மணிக்கு நம்மளோட வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி வருவாங்க, அந்த வீட்டுல வந்து சுத்தமா இருக்கணும், விளக்கு வச்சிருக்கணும், லைட் போட்டிருக்கணும், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் சொல்றதுதான். ஸோ இந்த ஆறு மணி டைம் பீரியடுக்கு அவங்க வந்து ரொம்ப மூஞ்சி வந்து பளிச்சுன்னு கழுவி பொட்டு வச்சு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு கலையா அந்த வீட்டுல வந்து ஒரு விளக்கு ஏத்துறது இன்னும் அந்த எனர்ஜியை வந்து ரொம்பவே நல்லா அவங்களுக்கு கூட்டும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு அவங்க வீட்டுல பண்றதும் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது இவங்களோட வீட்டுல வந்து நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ல நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ல விண்சிம்ஸ் வச்சிருக்காங்க. விண்சிம்ஸ் தெரியும்ல, காத்துல அப்படியே அழகா சவுண்ட் வந்துட்டே இருக்கும்ல விண்சிம்ஸ். அந்த விண்சிம்ஸ் வந்து நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ல வீட்டுல மாட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த சவுண்ட் அந்த இடத்துல வர்றது வந்து அந்த வீட்டுல வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனா நம்பர் சிக்ஸ் மிஸ் ஆனவங்களோட இடத்துல வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நம்மளோட சிக்ஸ் நம்பர் சிக்ஸ் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே மிஸ் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த ரெமெடிஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து இது ரிலேஷன்ஷிப் கூட ரொம்பவே கனெக்டட் ஆனது. ஸோ அப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மிஸ் ஆயிருந்தா இது பண்றப்போ இன்னும் ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது வந்து பைரைட்டோட கிறிஸ்டல்ஸ், பைரைட்டோட தம்பிள்ஸோ இல்ல பைரைட்டோட பிரமிடு ஃபார்மோ இல்ல பைரைட்டோட பிரேஸ்லெட் ஃபார்மோ அவங்க சிக்ஸ் மிஸ் ஆயிருக்கவங்க யூஸ் பண்றது இன்னும் ஃபேவரபிளா இருக்கும். அந்த இடத்துல அவங்களோட பிஸ்னஸ் க்ரோத்தை, இவங்களோட பணம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னும் பைரைட் கிறிஸ்டல் கூட இன்னும் வெல் கனெக்டடா இருக்கும். ஓகே, அதே மாதிரி இவங்க சில்வர் வாட்ச் யூஸ் பண்ணலாம். சில்வர் வாட்ச் வந்து சூப்பரா இவங்களுக்கு ஒர்க் ஆகும். சில்வர் வாட்சோ செயினோ, வாட்ச் மீன்ஸ் சில்வர் வாட்ச்னா அந்த இந்த செயின் வந்து சில்வர் மாதிரி இருக்கும்ல, அது வந்து அவங்க யூஸ் பண்ணா பெட்டரா இருக்கும். இல்லை சில்வர் செயின், வெளியில மோதிரம், இதெல்லாம் யூஸ் பண்றதும் அவங்களுக்கு ரொம்ப அந்த எனர்ஜி அட்ராக்ட் பண்ணும். இப்ப பாருங்களேன், நமக்கே தெரியாம சிலர் வந்து சில்வர்லேயே வாட்ச் யூஸ் பண்ணிருப்பாங்க, இல்ல ஃபேன்சியா இருக்கட்டும்னு வந்து சில்வர் மோதிரம், சில்வர் பிரேஸ்லெட்லாம் போட்டிருப்பாங்க. இது அவங்களுக்கே தெரியாம போட்டிருப்பாங்க. ஆனா சிக்ஸ் வந்து அவங்களோட சார்ட்ல மிஸ் ஆயிருக்கும். ஆனா அவங்களோட ரிலேஷன்ஷிப் பெட்டரா போயிட்டு இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? இப்ப வந்து நம்ம பாக்குறோம், இது என்ன சிக்ஸ் வந்து இவங்களுக்கு மிஸ் ஆயிருக்கே, ஆனா அவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இல்லையே, நல்லா இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலா இதெல்லாம் அறியாமலே அவங்க அந்த ரெமிடிஸ்ல வந்து பாட்டுல இருக்காங்க. அப்போ வந்து சூப்பரா அவங்க அந்த அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் சொல்றேன், இப்ப நம்ம தெரிஞ்சே பார்க்கலாம். ஸோ எனக்கு மிஸ் ஆயிருக்குது அப்படின்னா இந்த ரெமெடிஸ் பண்றோம், திருப்பி அதை அந்த பேட்டர்னே அப்படியே நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ ஈஸியா நம்ம வந்து அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணிடலாம், சுக்கிரனோட எனர்ஜி கனெக்ஷன்ஸை அட்ராக்ட் பண்ணலாம். ஓகே, இதுதான் நம்பர் சிக்ஸ்ல இருக்கவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
ஓகே, சிக்ஸுக்கு வந்து ரொம்ப.
பரிகாரம் சொல்ல.